எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். பலரும் பல்வேறு விதமாக ஜோதிட முறைகளை சொல்லிக் கொடுக்கிறாங்க. RMS astro academy எப்படி பயணிக்கிறது? சுருதிகளின் வழியே, பாடல்கள் வழியே, விதிகளின் வழியே பயணிக்கிறது. சுருதிகள் ஏதோ போன போக்கில் எழுதிட்டு போன வாய்ப்பாடு அல்ல, அவை வாழ்க்கையினுடைய அனுபவம் தந்த வாய்ப்பாடுகள். வெண்பாக்களாக மனதில் பதிய வைப்பதற்காக எழுதப்பட்ட பாடல்கள் அவைகள். இப்போ திருக்குறளை யாரும் எளிதாக மறந்துவிட இயலாது. ஏனென்றால் அதனுடைய யாப்பு அமைப்பு மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நடமாடும் நூலகங்களாக ஒவ்வொரு மனிதர்களுமே இருந்திருக்கும். இன்னைக்கு ஒரு சாதாரண கணக்கு நாளையும் நாளையும் கூட்டினால் அதுக்கு கூட நமக்கு கால்குலேட்டர் தேவைப்படுது. காரணம், மனதில் மனப்பாடம் செய்கிற பகுதி மறைந்து போய்கொண்டே இருக்கிறது. அப்போ தமிழை நன்கு எழுத படிக்க தெரிந்த, தமிழில் அர்த்தங்களை புரிந்து கொள்வதற்கு பெரிய மனிதர்கள், பெரிய புலவர்களெல்லாம் ஜோதிடர்கள் அந்த வரிசையிலே இருந்து நமக்கு பொக்கிஷங்களை தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவற்றை வாசிப்பதும் புரிந்து கொள்வதும் தெரிந்து கொள்வதும் உங்களுக்கு புதன் எப்படி இருக்கிறாரோ 9ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியை பொறுத்து. ஒரு ஜாதகம் வந்தது 10 ஆண்டுகளுக்கு முன்பாக. அவருடைய அப்பாவினுடைய ஆயுளை கேட்டார் அந்த நண்பர். பொதுவாக ஆயுளை நாங்கள் அவ்வளவு விரிவாக விளக்கமாக எடுத்துச் சொல்வதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை. இருந்தாலும் சில காரணங்களுக்காக சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. அது என்ன காரணம் என்பதை RMS astro academy பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். இது பையன் ஜாதகம். அப்பா இறந்துட்டார், காலமாயிட்டார். நாங்கள் சொன்னது 90 வயதில் ஒரு பாட்டு பொருந்தி வருகிறது, 100 வயதில் ஒரு பாட்டு பொருந்தி வருகிறது. எனவே உங்கள் தந்தையார் 95 வரை உறுதியாக இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு 3 வருடங்கள் சிரமமாக இருக்குன்னு சொன்னால் 98 வயதில் காலமாயிட்டார். பையனுடைய பிறந்த குறிப்பு 31/3/1982, 10 மணி 3 நிமிடங்கள் AM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ரிஷப லக்கணம், 2இல் சந்திரன் ராகு மாந்தி, 5இல் செவ்வாய் சனி, 6இல் குரு, 8இல் கேது பகவான், கும்பத்தில் சுக்கிரன், மீனத்தில் சூரியனும் புதனும். நவாம்சத்தில் மிதுன லக்னம், லக்னத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன் சனி, துலாத்தில் சந்திரனும் சுக்கிரனும் மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. செவ்வாய் தசை இருப்பு 1 வருடம் 9 மாதங்கள். சுக்கிரன் சந்திரன் துலாத்தில் இருக்காங்க. சூரியன் கேது விருச்சகத்தில், குரு மாந்தி கும்பத்தில், ராகு ரிஷபத்தில் இருக்காங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் அப்பாவுக்கு எப்படி ஆயுளை சொல்வது? அப்பாவுக்கு ஆயுளை சொல்ல வேண்டும் என்றால் 9ஆம் இடத்தை லக்னமாக வச்சுக்கணும். சூரியனை மையப்படுத்தி நாம் சொல்லணும் என்பதுதான் என்னுடைய குருநாதர்கள் சொன்னது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு 9ஆம் இடமாக மகர லக்னம் வருகிறது. அப்ப சனி பகவான் வக்ரம் பெற்று சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். வீடு கொடுத்த புதன் பகவான் நீச ராசியில் இருந்தாலும் கூட 9ஆம் இடத்திற்கு அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்து மீனத்தில் இருந்து 9ஆம் அதிபதியான சனி பகவானை பார்க்கிறார். அப்ப அந்த வீட்டு அதிபதி புதனும் பார்க்கிறாங்க, 9ஆம் வீட்டுக்கு அஷ்டமாதிபதியான சூரிய பகவானும் பார்க்கிறாங்க. அப்ப ராசிக்கு 9ஆம் அதிபதி, ராசிக்கு 9ஆம் அதிபதி யாருங்க? சனி பகவான். அவர் 4ல இருக்கிறார். புதன் உத்தரட்டாதி சாரம், சூரியனும் உத்தரட்டாதி சாரம். எனவே இவருடைய தந்தையாருக்கு நீண்ட ஆயுள் என்று சொன்னோம். ஒரு லக்னாதிபதி லக்னத்தை பார்த்து விட்டால், வலுவாகிவிட்டால் அவர் தீர்க்காயுள். எனவே இவருடைய தந்தையார் ஸ்தானத்துக்கு 9ஆம் பாவகத்தை அடிப்படையாக வைத்து பலனை சொன்னோம். அதுக்கு ஜாதக அலங்கார பாடல் 791 சாட்சி. நிச்சய 8 6 நிலவுடன் ஜன்மம் இச்சை நட்குருவம் லாபம் மூன்றினில் துச்ச பாவர் தொடர்ந்தே இருந்திடில் அச்சமில் 90 ஆண்டில் இருமே. நிச்சய 8 6 நிலவுடன் ஜன்மம். அப்போ 9ஆம் பாவகத்திற்கு 6இல் சந்திரன் ராகு இருக்கிறார். சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாய் புதனை பார்க்கிறார். இதுதான் இந்த பாட்டுக்கு. நிச்சய 8 6 நிலவுடன் ஜன்மம் இச்சை நட்குருமம் லாபம் மூன்றினில் துச்ச பாவர் தொடர்ந்தே இருந்திடில் அச்சமில் 90 ஆண்டினில் இருமே. அப்ப இன்னொரு பாட்டு ஜாதக அலங்கார பாடல் 792, 100 வயது வரைக்கும் வாழ்வாங்க. இருஞ்சன்மாதி இதுவே பலனாய் நறுஞ்சுபர் நோக்க நன்னி கேந்திரத்தில் உரினே லட்சுமி தொடர்ந்து பூவரசாய் தெரிந்திடும் நூறென செப்பும் தவறே அப்படிங்கிறாங்க. அப்போ 9ஆம் அதிபதி எங்க இருக்கிறாருங்க? தன் வீட்டுக்கு 9இல் இருக்கிறார். யாருடன் இருக்கிறாருங்க? 11ஆம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். இந்த 9ஆம் வீட்டிற்கு 11ஆம் அதிபதி செவ்வாய் எங்க இருக்கிறாருங்க? நவாம்சத்தில் மிதுனத்தில் வீட்டில் இருக்கிறார். அப்ப அந்த வீட்டுக்கு அதிபதி புதன், அந்த வீட்டுக்கு அதிபதி புதன் ராசியில சூரியனும் புதனும் சேர்ந்து ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கிறாங்க. அப்ப 11ஆம் அதிபதி நவாம்சத்தில் எங்கு இருக்கிறாரோ அந்த வீட்டதிபதி ராசியில் கேந்திர கோணம் லக்னத்துக்கோ ராசிக்கோ பெற்றால் அந்த பாவகம் வலுப்பெற்றுவிடும். எனவே இந்த ஜாதகருடைய தந்தை ஜாதக அலங்கார பாடல் 791 792 வழியே பயணிக்கிற பொழுது 90லிருந்து 100ன்னு சொன்னோம், 95 தாண்டி விடுவார்னு சொன்னோம், 98ல் அவர் இறந்துட்டார். அந்த பாடலை மீண்டும் படிக்கிறேன். நிச்சய எட்டாறு நிலவுடன் ஜன்மம் இச்சை நட்குருவம் லாபம் மூன்றினில். பாருங்க, இச்சை நட்குருவும் லாபம் மூன்றினில். இப்ப 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் எங்க இருக்கிறாருங்க? 11இல் இருக்கிறார். 3ஆம் இடத்துல பாவகிரகங்கள் சூரியனும் புதனும் இருக்கார். எனவே அஷ்டமாதிபதி 3இல் இருந்து லக்னாதிபதியை பார்க்கிறார். ஒரு ஜாதகத்துல ஆயுள்காரகனான சனி பகவானும் அஷ்டமாதிபதியும் பலம் பெற்று விட்டால் 11ஆம் அதிபதி நின்ற நவாம்ச அதிபதி ராசியில் கேந்திர திரிகோணத்தில் இருந்து விட்டால் அந்த பாவகம் வலிமை பெறும். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. குழந்தைகள் ஜாதகத்தின் வழியாகவும் நாம பயணிக்கலாம் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சாரம் தந்தவரை பார்க்க வேண்டாம், வீடு தந்தவரை பார்க்க வேண்டாம், பார்த்தவருக்கு பலன் இல்லை, சேர்ந்தவருக்கு பலன் இல்லை, நவாம்சத்துக்கு பலன் இல்லை, ஜோதிட பாரம்பரிய பாடல்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை, குப்பை என்று சொல்லக்கூடிய மாபெரும் ஜோதிட மேதைகள் அகிலத்தில் இருந்தாலும் கூட நாங்கள் முன்னோர்கள் காட்டிய வழியில் நடக்கிறோம், பலர் நடக்காத பாதையில் நடக்கிறோம். ஏனென்றால் இவை அத்தனையும் பொக்கிசங்கள், தமிழில் உள்ள ஜோதிட பொக்கிசங்கள். எழுத படிக்க பிரித்து பொருளறிந்து கிரக காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் சேர்த்து பார்த்து பார்வை பலன்கள், சேர்ந்த பலன்கள், இருந்த பலன்கள், சார பலன்கள், வீடு கொடுத்தவர் பலன்கள், நவாம்ச பலன்களையும் கோச்சார பலன்களையும் சொல்லிக் கொடுப்பதற்கு இறையருளாலும் குருவருளாலும் குகனருளாலும் திருவருளாலும் எனக்கு குருமார்கள் வாய்த்தார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்த வழியிலே பயணிப்பதனால் உண்மையை நெருங்க முடிவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதை என்னோடு வைத்துக் கொள்ளாமல் RMS Astro அகாடமியின் வழியே இந்த உலகத்திற்கு பிரித்து கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம். இது குகனருளாலும் குருவருளாலும் நிச்சயம் நடக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர்கள் திருவடிகளில் இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.